ரிஷப ராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி முத்தான பெயர்ச்சி, குரோதி வருடத்தில் வரக்கூடிய ஒரு சிறப்பான பெயர்ச்சி. பெயரில்தான் குரோதி வருடம், ஆனால் ரிஷப ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு இது குதூகலமான வருடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா குருவானவர் உங்களுக்கு சென்ற காலகட்டம்லாம் விரயஸ்தானங்கள்ல இருந்து அம்மா செலவை எங்களால் தாங்கவே முடியலம்மா, நிறைய வந்து கடன் பிரச்சனை, உடல் ஆரோக்கிய குறைபாடு, அதே போல தொழிலும் வந்து எங்களுக்கு சிறப்பா இல்லம்மா அப்படின்னு வந்து அங்கலாய்த்து கொண்டிருந்தவர்கள் என்னுடைய ரிஷப ராசி லக்னக்கார அன்பர்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ராசிக்கே வராரே, அதே போல சுக்கிரன் வந்து எங்களுக்கு நட்பு வீடு இல்லையே, ரெண்டு பேரும் நட்பு கிரகம் இல்லையே, அதாவது நட்பு கிரகம் தான் இல்லை, ஆனா அது நட்பு வீடு. ஏன்னா குரு வீட்டில தான் தனுசு வீட்டில் சுக்கிரன் வந்து நமக்கு நட்பாகவும் இருப்பார். அதே போல மீனத்தில் வந்து அவர் உச்சம் அடைவார். அப்ப குருவுக்கு அது நட்பு வீடு, ஆனால் பகை கிரகம். அப்ப நட்பு வீட்டுக்கு செல்லும் பொழுது நம்ம வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருப்போம். அதே போல நம்ம நிறைய வந்து பெனிஃபிட்ஸையும் கொடுப்போம். அதனால இந்த காலகட்டம் வந்து ரிஷப ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு ரொம்ப அருமையான பலன்கள் சொல்லலாம். ஏன்னா ராசியில் வரக்கூடிய குரு என்ன சொல்ல வராருன்னா, உன்னுடைய திறமைகளை நீ வந்து வெளிப்படுத்தி வாழ்க்கையில் சிறப்பாக செயல்பட்டு ஒரு உன்னதமான நிலையை அடை. குருவை பொறுத்த வரைக்கும் நம்மளை வந்து ஒரு நல்ல ஒரு அறிவையும் நல்ல ஒரு தெளிவையும் பாடத்தையும் புகட்டி இது வரைக்கும் நம்மளுக்கு ஒரு நிறைய பலவிதமான ஒரு புரிதல்களை கொடுத்து வாழ்க்கையை நீ வந்து இந்த காலகட்டம் எப்படி செயல்பட்டா நீ முன்னுக்கு வரலாம் அப்படின்றது தான் ஜென்மத்தில் வரக்கூடிய குரு நம்மளுக்கு வந்து கற்றுக் கொடுக்க போகிறார். அதன் மூலியமாக நம்ம வந்து பலனை அனுபவிக்க போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவருடைய சிறப்பு பார்வைகள் ரெண்டு, ஐந்து வந்து பூர்வ புண்ணிய பார்வை. அந்த ஐந்தாம் பார்வையால் உன்னுடைய பூர்வ புண்ணியத்தையே பார்க்கிறார். அதே போல சிறப்பு பார்வை இன்னொரு பார்வை, ஒன்பதாம் பார்வையால் ஒன்பதாம் இடத்தையே பார்க்கிறார். அப்புறம் ஏழாம் இடத்தை ஏழாம் பார்வையால் பார்க்கிறார். இந்த ஏழாம் பார்வைக்கு வந்து ஒரு பிரச்சனையை கொடுத்து அதுக்கப்புறம் வந்து சிறப்பை கொடுப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னம்மா இவ்வளோ நாளும் பிரச்சனையை பார்த்துட்டு வந்தோம், இப்போ எங்களுக்கு பிரச்சனையா அப்படின்னு வந்து ஐயம் கொள்ள வேண்டாம். இப்போ நீங்கள் இவ்வளோ நாள் நாங்கள் வந்து வழிபாடு செஞ்சோம், ஒரு சிலர்லாம் சொல்லுவீங்க இல்லையா, அம்மா நிறைய வழிபாடு பண்ண அந்த வழிபாடுகளுக்கெல்லாம் எங்களுக்கு எப்போதாம்மா பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டவங்களுக்கெல்லாம் நீங்கள் செய்த வழிபாடு ஒரு ஒரு ரூபாய்க்கு கற்பூரம் ஏற்றி இருந்தால் கூட இந்த காலகட்டம் அதற்கான ஒரு முழுமையான பலனை பெறக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து உங்களை சொல்லலாம்.
இப்போ உங்களுக்கு தொழிலில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பத்தில் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் அருமையாக ஜம்முன்னு மூலத்திரிகோண பலம் ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்கார்ந்துருக்காரு. அதை தாண்டி பதினொன்னில் ராகு இருந்தும் கூட பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம், ஒரு லாபம்லாம் எதிர்பார்க்கல. அது மட்டும் இல்லாமல் ஐந்தில் கேது வேற, எந்த ஒரு செயலையும் செய்ய முடியலமா, ஒரே அச்சம், ஒரு மனக்குழப்பம், ஒரு விரக்தி மனப்பான்மை, ஒரு டிப்ரெஷன்லேயே போயிடுச்சு, எதையும் எங்களுக்கு சிறப்பாக செயல்பட முடியல அப்படின்றவங்களுக்கெல்லாம் உங்களுடைய பூர்வ புண்ணியம் எனும் ஸ்தானம் வந்து சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் போட்ட முயற்சிகள், உங்களுடைய செயல்பாடுகள், இதற்கெல்லாம் ஒரு முழுமையான பலனை வந்து அடைய போகிறீங்க. அப்ப தொழிலில் நல்ல முன்னேற்றம், பாக்கியம் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. அது எந்த வகையில? அது தொழில்லையா, இல்லை நம்மளுக்கு வந்து ஒரு உறவுகள் வகையிலையா, இல்லை ஒரு சுப நிகழ்வுகள்லையா என்பதை நம்முடைய சுய ஜாதகமும் இன்னும் வந்து நம்மளுக்கு சிறப்பாக சொல்லும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் தொழிலில் நல்ல ஒரு மேன்மை, ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, ஒரு ஊர் மாற்றம், இடமாற்றம், இது வரைக்கும் வந்து வெளிநாட்டு வேலைக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு, இல்லை சாதாரணமாகவே இருக்கணுன்றவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வெளியூர் பயணம் நிச்சயம் உண்டு. ஒரு மாற்றத்தால், வேலை மாற்றத்தால் நமக்கு வந்து ஒரு நல்ல லாபம் இந்த காலகட்டம் நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல மாணவர்களுக்கு படித்த படிப்புக்கேற்ற வேலை, ஊதிய உயர்வு கொஞ்சம் கூடவே இருக்கும். இது வரைக்கும் நாங்கள் சம்மந்தமே இல்லாமல் ஒரு வேலை செய்து கொண்டிருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு. ஏன்னா ஏழாம் இடம் வந்து தொழில் ஸ்தானத்துக்கு பத்தாம் இடம், அந்த இடத்த பார்க்குறாரு. நிறைய நாங்கள் எங்கள் முயற்சிகளை போட்டு, எங்கள் உழைப்பை போட்டு அதற்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கவில்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல ஒரு சிறப்பான அங்கீகாரத்தை ஒரு தொழில் பெற போகிறீங்க. இவரை விட்டு அந்த தொழிலை வந்து வேற யாரும் இவ்வளவு சிறப்பாக செய்ய முடியாது என்று உங்க தொழில் சாயும் இடங்களிலும், அதே போல உங்கள் நீங்க வேலை பார்க்கும் நிறுவனங்களிலும் உங்களுக்கான ஒரு நல்ல மதிப்பு, பேர், புகழ் இப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தருணம் ரிஷபராசி லக்னக்கார அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம், இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லம்மா அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல அதற்கு ஒரு சிலருக்குலாம் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வந்த உடனே பிறக்கக்கூடிய வாய்ப்பு இறைவனுடைய கருணையால் இயற்கையாகவே பெறக்கூடியது. இதை அண்டர்லைன் பண்ணிக்கணும். இதெல்லாம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு. அதற்கான மருத்துவம்லாம் எடுத்தா இப்ப கை கொடுப்பது, பூர்வீக சொத்தில் இருந்த தடைகள் நீங்குவது, ஒரு பதவி நிச்சயம் உண்டு. ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு, சும்மாவாவது ஒரு நியமன பதவி இந்த காலகட்டம் இருக்கு, இந்த போஸ்ட்டை நீங்க இருந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் பதவி, கௌரவம், பேர், புகழ் இதெல்லாம் உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, சமுதாயத்தில் நல்ல மதிப்பு இதெல்லாம் நடைபெறுவது. கூட்டு தொழில் இது வரைக்கும் பிரச்சனைலாம் இருந்தது அப்படின்றவங்க அந்த பிரச்சனைகள் நீங்கி நல்லா பிஸ்னஸில் வந்து ஒரு டெவலப்மெண்ட்டு காணுவது. கூட்டு தொழிலில் மனைவியை ஒரு சிலர்லாம் பார்ட்னராக சேர்த்து கொள்வது. பெண்களாக இருந்தால் இந்த காலகட்டம் வந்து சுப நிகழ்வுகளை கலந்து கொள்வது, ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, சுப நிகழ்ச்சிகளை பேசி முடிப்பது, கணவன் வீட்டு வழியில உங்களுக்கு நல்ல பே பெயர் கிடைப்பது. மாமியார் வீட்டெல்லாம் பெண்களுக்கு வந்து ஒரு நல்ல பெயர் கிடைக்குதுன்னா அவ்வளோ எளிதில் கிடைச்சிராது. இப்போ உங்களுடைய கணமா கணவன்மார் வீட்டில் கணவன்கிட்டயே உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான அங்கீகாரம் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்குமே கணவர் வந்து அவங்க சொல்றதை காது கொடுத்து கேட்டாலே போதும். அதனால்தான் வந்து அம்பாள் வந்து அர்ச்சனை பிரியை அப்படின்னு வந்து சொல்லுவோம். அவங்களுக்கு வந்து உன்னை விட்டால் வேற யாரும் இதை சிறப்பாக செய்ய முடியாதுன்ட்டா போதும், அவங்க பத்து மடங்கு சிறப்பாக செயல்பட்டுடுவாங்க. அதனால கணவனுடைய அன்பும் இது வரைக்கும் கருத்து வேறுபாடு இருந்தவங்களுக்கெல்லாம் நீங்கி ஒன்றிணைவது, ஊடெல்லாம் கலைந்து இப்பொழுது கூடல் வந்து உருவாக போகுது. உங்களுக்காக ஒரு இன்பமான சுற்றுலா செல்வது, வாழ்க்கையில வந்து ஒரு மகிழ்வாக இருக்கக்கூடிய தருணங்கள்லாம் நீங்க வந்து இப்ப அனுபவிப்பது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல தந்தையால் உங்களுக்கு ஒரு அனுகூலம், தந்தை வழி சொத்துக்கள், தந்தையின் தொழிலை செய்யறோமா அப்படின்றவங்களுக்கு உங்களுக்கு ஒரு சிறப்பான வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்புகள் நடைபெறுவது. இல்லை இது வரைக்கும் எங்கள் தந்தை காலத்தில் ஆரம்பித்த தொழில் அப்படின்றவங்களுக்கு இப்போ அந்த தொழிலில் வந்து ஒரு பிராண்டட் ஒரு அங்கீகாரம் பெற்ற நிறுவனமாக மாறுவது, இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முதலீடுகள் உருவாகும். இது வரைக்கும் சேமிப்பே இல்லைன்றவங்களுக்கு சேமிப்புகள் கூடும். அதே போல நல்ல ஒரு நிரந்தர சொத்து, நல்ல வந்து ஒரு வசதி வாய்ப்பு பெருகும். அவங்க நிலையில இருந்து ஒரு ஸ்டெப்பு மேலே போயிடும். கடன் அடையும். ஃபர்ஸ்ட் கடன் வந்து அம்மா கடன் பட்டார் நெஞ்ச போல் கலங்கினால் இணைந்த வேந்தன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த கடன் நீங்கும், காதல் இனிக்கும், கற்கண்டாய் தித்திக்கும், பெற்றோருடைய பெருங்கருணை என்று அவங்களுடைய மனப்பூர்வமான சம்மதம் பெற்று அவங்க மனநிறைவா உங்களுக்கு திருமணம் செய்து வைப்பாங்க. இனம் மதம் மொழி தாண்டி காதல் உருவாகும். அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு திருமண தோஷத்தை போக்குறதுக்காகவே இருக்கும். இதெல்லாம் ஒரு கிரக ஆக்டிவேஷன் தான். பெற்றவர்களுக்கெல்லாம் என்ன சொல்றேன்னா, பிள்ளைகள்லாம் வந்து ஒரு இஷ்டப்பட்ட திருமணம்லாம் பண்ணிக்கிறாங்கன்னா தாராளமாக பண்ணிடுங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு ஏழாம் பாவம் தோஷம் பெற்றிருந்தாதான் நம்மளுக்கு ஐந்தாம் பாவம் ஏழாம் பாவம் இதெல்லாம் தோஷம் பெற்றிருந்தாதான் இந்த மாதிரி கலப்பு திருமணங்கள், அதே போல் வேற கேஸ்ல கல்யாணம் பண்ணிக்கிறதுலாம் வரும். இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு பரிகாரமாகவே அமைந்துடும். அதுக்கெல்லாம் அவங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளுங்க. இந்த காலகட்டம் பிள்ளைகளால் தந்தைக்கும் தந்தையால் பிள்ளைகளுக்கும், என் பொண்ணால என் பையனால பெருமை, எங்க அப்பாவால எனக்கு பெருமை, எங்க அப்பா செய்த புண்ணியம் இன்று என் வாழ்க்கையில் இவ்வளோ ஒரு பெரிய சிறப்பான நிலையை அடைந்திருக்கிறேன் அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு ரிஷப ராசிக்கு இந்த காலகட்டம் ரொம்ப அருமையா இருக்கு. பெண்கள்லாம் வந்து நிறைய எஃபர்ட் போடுங்க, ஏதாவது ஒரு துறையில் வந்து சாதிக்கணுன்றது வந்து மேற்கொள்ளுங்க, ரொம்ப அருமையாகவே இருக்கும் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, கடன் அடைவது, உடல் ஆரோக்கியத்துல வந்து ஒரு சிலருக்குலாம் மே மேம்படுவது, ஒரு சிலருக்குலாம் பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கும், அதெல்லாம் இப்போ ரொம்ப சிறப்பா இருப்பது.
பிள்ளைகளுக்காக ஒரு சில முயற்சிகள்லாம் நாங்கள் மேற்கொண்டங்க, பிள்ளைகளுக்கே உடல்நல குறைவு அப்படின்றவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தீர்வது. நீங்கள் அந்த வயதுல இருந்தால் உங்களுக்கு குழந்தை பிறப்பு இல்லையா, உங்கள் வம்ச விருத்தி ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை உங்களுக்கு ஒரு பேரன் பே பேத்தி பிறப்பது இப்படின்று அனைத்துமே நல்ல பலன்கள். என்ன விஷயங்கள்ல மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, தேவையில்லாத விஷயங்கள்ல வந்து மனதில் போட்டு எப்பவும் சிந்தித்து கொண்டு இருக்காதீங்க. அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் வயதானவர்கள் மட்டும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் எடுத்துக்கோங்க. முறையாக உடற்பயிற்சி செய்யுங்க. உணவு பழக்க வழக்கங்களை வந்து முறையாக கையாண்டுடுங்க. நிறைய வந்து ஆன்மீக தலங்களுக்கு வந்து சென்று வருவது. ஒரு சிலருக்கு நம்மளுடைய வயதில் பெரியவங்களுக்கெல்லாம் இந்த காசி கையாலாம் சென்று உங்களுடைய பித்திருக்கான கடமைகளை செய்துட்டு வந்துடுவீங்க செய்துட்டு வந்துருங்க. ஏன்னா பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த தோஷம் இருந்ததுன்னா தந்தை தான் அதை செய்யணும், பிள்ளைகள் செய்ய முடியாது. அதனால பிள்ளைகளுக்கு அந்த கடனிலையெல்லாம் நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய சந்ததி வந்து உங்களுக்கு சிறப்பாக கடந்து வந்துருவாங்க. ஏன்னா நிறைய ஜாதகங்களில் பார்க்குறோம் இல்லையா, அந்த பித்ரு தோஷம் இருக்கு, அதனால வந்து அவங்களுக்கு எல்லாமே தடையா இருக்கு, தொழில் தடையா இருக்கும், திருமண தடையா இருக்கும், அவங்களுக்கு ஒரு புத்திர பாக்கியமே தடையா இருக்கும். இப்படி பலவித தடைகளை வந்து சந்தித்து கொண்டிருப்பார்கள். இதற்கெல்லாம் வந்து இந்த நீத்தார் கடமையை செய்வது வந்து ரொம்ப சிறப்பு. இதை தாண்டி வாழும் காலத்தில் நம்மளுடைய தாய் தந்தையரை வந்து மனம் கோணாமல் கவனிக்கணும். நிறைய முதியோர் இல்லங்கள்லாம் எதனால் ஏற்பட்டதுன்னு நம்மளுக்கே தெரியும். அந்த மாதிரி பெரியவங்கெல்லாம் வந்து ஒரு கடுகடுப்பாக இருப்பாங்க, சிடுசிடுப்பாக இருப்பாங்க. இருந்தாலும் அவர்களை வந்து பேணி காக்கும் பொழுது நமக்கு அந்த பித்ரு தோஷமே வராது. அவர்கள் மனம் வந்து ஆசீர்வாதம் செய்யும் பொழுது. ரிஷப ராசி லக்னக்கார அன்பர்கள் வந்து இந்த வருடம் உங்களுக்கான அருமையான வருடம்னு சொல்லலாம். இந்த பலன்களை இன்னும் நீங்கள் வந்து ரெட்டிப்பாக்கி கொள்வதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் சென்று உங்களுடைய ஜாதகத்தை வைத்து வழிபட்டு வரலாம். உங்கள் ஊர் எல்லை தெய்வங்களை வழிபடுவது, அதே போல் நம்மளுக்கு விநாயகர் வழிபாடு தடைகளை நீக்குவதற்கு. ஏன்னா அந்த ஐந்தில் இருக்கக்கூடிய கேது இவ்வளோ நாள் பண்ணியிருந்த குழப்பத்தெல்லாம் இப்போ இந்த குரு வந்து தீர்த்து வச்சிருவார், அந்த மனக்குழப்பெல்லாம் தீந்துரும். அதனால தடை விநாயகர் எந்த ஒரு தடைகளையும் நீங்குவதற்கு விநாயகர் வந்து ரொம்ப முக்கியம். அவருடைய வழிபாடு செய்வதும் துர்கையை வழிபாடு செய்யும் பொழுதும் இன்னும் பலன்களை வந்து நீங்கள் அபரிமிதமாக பெற்றுக்கொள்ளலாம். நிறைய தான தர்மங்கள் செய்யுங்க. அதற்காக வந்து நீங்கள் பொருட்கள் வாங்கி கொடுங்க, உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் தம்பதி சமேதராக இருக்கும் வள்ளலை வழிபடுவதும் உங்களுக்கு ரொம்ப அருமையான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் ரிஷப ராசி லக்னக்கார அன்பர்கள் நிறைய நம்ம பெரியவர்கள்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கிறது, அதே போல் ஒளி கிரகங்களை வழிபடும் பொழுது உங்களுக்கு பலன்கள் இன்னும் ரெட்டிப்பு மடங்காக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரிஷப ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு உங்களுக்கு ஜாதகத்துல எப்படி இருக்கிறாரு, அவருக்கு வந்து உங்களுக்கு என்ன தரத்துக்கு பாக்கியதப்பட்டிருக்காரு, அவர் வந்து பொருளாதாரம் சார்ந்து உங்களுக்கு நிறைய பலன்களை தரப்போகிறாரா, இல்லை திருமணம் குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்டு உங்களுக்கு பலன்களை தரப்போகிறாரா என்பதையெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ரிஷபராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலன்களை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உங்களுடைய ஜாதகங்களில் விவரங்களை அறிந்து கொள்ள வேணும்னா இங்கே இருக்க கீழே தெரியும் நம்பருக்கு வந்து ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.